வணக்கம். இன்றைக்கி ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட் போகலாம். எங்கே போகலாம் அப்படின்னா, ஒரு செங்கல் சூளைக்கு போயிட்டு செங்கல், நம்ம வீடு கட்டுற செங்கல் எப்படி தயாராகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம். இது வந்து பெரிய பாளையத்தெல்லாம் தாண்டி இருக்க ஒரு செங்கல் சூளை. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வந்துட்டோம், நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்தே பார்க்குறது எல்லாமே அந்த செங்கல் சூளையோட தோற்றம்தான். இதெல்லாம் செங்கல் தயாராகி இருக்குது. உள்ளே போய் இறங்கிட்டு சுற்றி பார்க்கலாம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். எல்லாருமே ஒரு கெட் டுகெதர் மாதிரி இங்கே போய் அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். அப்படியே இந்த மாதிரி எப்படி வந்து பிரிக்ஸ் எல்லாம் தயாராகுது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வந்தோம். இது பாருங்கள், இதுதான் செங்கல் தயாரிக்கிறதுக்குள்ள மண மண் மண் இந்த மண் இந்த மிஷினில் உள்ளே தள்ளுறாங்க, பள்ளத்தில் தள்ளுறாங்க. இது அப்படியே மேலே போய் அங்கே தண்ணியோட மிக்ஸ் ஆகி இப்போ இந்த செகண்ட் பெல்ட்டில் அப்படியே மேலே ஏறுது. இது அப்படியே கீழே அந்த பக்கம் வந்தவுடனே அப்படியே அந்த மிஷின்குள்ளே போயிட்டு அப்படியே லெவல் பண்ணுது. இந்த ஒரு மிஷின் வந்து அதை அப்படியே லெவல் பண்ணுது. அதுக்கப்புறம் கட் பண்ணுது, செங்கலை கட் பண்ணுது. இந்த மாதிரி தான் இந்த செங்கல் வந்து தயாராகுது. அதுக்கப்புறம் வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க, என்ன பிராண்டுங்கிறத பிரிண்ட் பண்ணி அப்படியே வந்துடும். அப்படி வந்ததெல்லாம் ஒரு வண்டியில் போட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே காய வைக்கிறாங்க. காய வச்சதுக்கப்புறம் இங்கே மேலே ஏறுறோம்ல, இதுக்கு அடியில் வந்து நெருப்பு இருக்கும். தக்க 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 தான் எரியும். இதெல்லாம் வந்து நெருப்புக்குள்ளே அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த செங்கலெல்லாம் வச்சு அது சுடுவாங்க. இதுக்குள்ளெல்லாம் நெருப்பு மேலே மூடியிருக்காங்க. அதெல்லாம் அவங்களுக்கு பக்குவமாக தெரியும் எங்கெல்லாம் செங்கல் அடுக்கியிருக்காங்க. இது பாருங்கள், இதெல்லாம் உள்ள அடியில் நெருப்பு இது இப்போ மூடி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒன்று திறந்து காமிக்கிறாங்க பாருங்கள். இப்படி இது மாதிரி தான் ஒவ்வொரு குழிக்குள்ளேயும் இந்த மாதிரி அடியில் நெருப்பு வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த செங்கல் வந்து சு சுட்டு இந்த கலர் வந்து நம்மளுக்கு வந்து அழகாக செங்கல் தயாராகுது. இங்கே பாருங்கள், செங்கல் எப்படி உள்ளே எரியுது பாருங்கள். எவ்வளோ ஹீட்டில் அந்த செங்கல் ரெடி ஆகிட்டுருக்கு. தக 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 தகன்னு எரியுது. இதுக்கு மேலே பக்குவமாக மண்ணெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அடியில் வந்து அந்த செங்கல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்து நடக்கணும். அவங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் பக்குவமாக அங்கே எங்கே செங்கல் இருக்குது, எங்கே நெருப்பு இருக்குன்னு. இப்போது ரெடியான செங்கல்லாம் அங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. இது இவ்வளோ பெரிய இடத்துல இந்த மாதிரி செங்கல் ஃபேக்ட்ரி இருக்குது, தயாராகிட்டுருக்கு. இது ரெடியான கல்லெல்லாம் அதுக்கப்புறம் யார் தேவைக்கேற்ப வண்டியில் ஏற்றி யார் யாருக்கு தேவையோ அனுப்புவாங்க. இந்த கறி தான் அந்த செங்கல் வேகுதில் அதுக்கு பயன்படுத்துகிற கறி அது. அது ஒரு பக்கம் குமிஞ்சிருக்கு, மண் ஒரு பக்கம் குமிஞ்சிருக்கு. இந்த லாரியில் தான் எல்லாம் போகும், தேவையானவங்களுக்கெல்லாம் போயிட்டுருக்கு. இது எல்லாமே செங்கல் வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த மிஷினில் ரெடி பண்ணிவிட்டு காய வச்சு வச்சுருக்காங்க. காய வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க, அடுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அது சுட்டு ரெடி ஆகும். இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது இந்த செங்கல் ஃபேக்ட்ரிக்கு போனது. ரொம்ப அழகாக நீட்டாக இருந்தது பார்க்கவே. இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால கொஞ்சம் பிரமிப்பாகவும் இருந்தது. சரி, ஆனால் அதுக்கு பின்னால் எவ்வளோ உழைப்பு இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுது. இந்த வண்டியில் தான் எல்லா செங்கலெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்து வந்து காய வைக்கிறாங்க. இதுதான் அந்த மிஷின், செங்கல் தயார் பண்ணுற மிஷின் அது. இவ்வளோ பெரிய இடத்துல எல்லாம் காய வச்சு நீட்டாக அதை ரெடி பண்ணி நல்ல பிராண்ட் செங்கல் இது, எஸ்பிஐ அப்படின்னுட்டு சரவணா பிரிக் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற பேரில் அழகான ஒரு கல் தயாராகிட்டுருக்கு. நல்ல தரமான வீடு கட்டணுன்னா தரமான பொருட்களும் அதுக்கு தேவை. அந்த மன நிறைவோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பார்த்திங்களா, இந்த புகை போயிட்டுருக்கு கீழே, அந்த செங்கல் வெந்துட்டுருக்குல்ல அந்த புகை. இது ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம். சரி, மீண்டும் இந்த மாதிரி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.